பெஸ்ட் கன்சல்டன்ட்லேருந்து எனக்கு ஐபி காப்பி வந்து அப்ளை பண்ணி 12 மணி நேரத்துலேயே கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து ஒரு 3 நாள்லேயே எல்லாம் அப்ரூவ் ஆகி ஐபிஏவும் கொடுத்துட்டாங்க. ஸோ ஐபிஎல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே எனக்கு கிட்டத்தட்ட 3 நாள்லேயே இந்த பாஸ் கிடச்சது. எனக்கு ஒரு கிட்ட மிராக்கல் மாதிரி தான் இருக்குது. ஸோ பெஸ்ட் கன்சல்டன்ட் பொறுத்த வரைக்கும் அவங்க நம்பிக்கையானவங்க. ஸோ இது வந்து யார் வேணாலும் அப்ரோச் பண்ணி பண்ணலாம்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஓகே சார், இப்போ உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என் பேர் பாலசுப்ரமணியம். நான் புதுக்கோட்டையிலேருந்து வரேன்.
நீங்கள் இப்போ என்ன கண்ட்ரிக்கு போகிறீங்க, என்ன ஜாப்க்கு போகிறீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் சிங்கப்பூருக்கு இப்போ இ பாஸில் போயிட்டு இருக்கேன்.
ஓகே
அப்ளை பண்ணி எடுத்திருக்கோம்.
ஓகே, என்ன வேலை, என்ன டீட்டெயில்ஸ் அதெல்லாம் கொஞ்சம்.
நான் வந்து கிச்சன் அசிஸ்டண்ட் ஒரு ஜாப் ஜென்ரல் ஒர்க்கருக்கு தான் அப்ளை பண்ணியிருந்தேன். வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே ஃபோன்லேயே தான் கால் பண்ணாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ முடித்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்துலேயே ஐபி அப்ளை காப்பியுமே அவங்க வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 3 to 4 டேஸ்லேயே ஐபி வந்து அப்ரூவ் ஆன எல்லா டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே சார், இப்போ இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி உங்களுக்கு டீட்டெயில்ஸு, ஜாப் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்களா உங்ககிட்ட?
ஆமாங்க, அதை பற்றி எல்லா ஜாப் எப்படி, சேலரி டீட்டெயில்ஸு, லீவு எல்லா விஷயத்துமே தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அப்ளை பண்ணலாமா பர்மிஷன்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே ஓகே, இன்டர்வியூ எங்கேருந்து நடத்துனாங்க, அது எப்படி நடந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம்.
ஸோ இன்டர்வியூ வந்து ஃபோன் மூலியமாக தான் நடந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஆஃபீஸ்க்கு வர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. பட் அந்த நேரத்தில் வர முடியாது சொன்னதுனால அவங்க வந்து இன்டர்வியூ உடனே ஃபோன்லேயெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஓகே, எங்கேருந்து பேசுனாங்க உங்களுக்கு?
இன்டர்வியூங்கள அவங்க வந்து ஃபாரின் சிங்கப்பூர்லேருந்து கிளைண்ட் பேசியிருந்தாங்க.
ம் ஓகே ஓகே, ஸோ அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு டைம் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்கல்ல சார்?
ஆமாங்க, எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே, ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் நீங்கள் பார்த்து இன்ஃபார்ம் பண்ணீங்களா, இல்லை நம்ம ஸ்டாஃப் இன்ஃபார்ம் பண்ணாங்களா? எப்படி ஸ்டாஃப் எப்படி உங்ககிட்ட ஃபாலோ பண்ணாங்க, அந்த டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
இனிஷியலாக ஜாயின் பண்ணும்போது அவங்க வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் அப்போ 2-3 ஜாப்லாம் சொல்லியிருந்தாங்க. நமக்கான சூட்டபுளான ஜாப் வரும்போது நான் குரூப்பில் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது வந்தோடனே அவங்க உடனே இன்ஃபார்ம் பண்ணி அவங்களும் உடனே ஆஃப் அன் ஹவர்லேயே எல்லாம் இதுவும் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே, நீங்கள் தான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க இதுமாதிரி ஜாப் வந்திருக்குன்ட்டு.
ஆமாம்,
ஓகே சார், இது எவ்வளோ நாள் உங்களுக்கு ப்ராசஸ் டைம் சொல்லியிருந்தாங்க, ஆனால் எவ்வளோ நாட்களுக்குள்ளே முடிஞ்சிருக்கு கரெக்டாக?
அதாவது அவங்க சொன்னது வந்து 15 to 20 days ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து வித்தின் 4-5 டேஸ்லேயே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இது EPASS வந்து உடனே அப்ளை பண்ணிட்டாங்க.
Okay sir, okay. So actually வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக உங்களுக்கு 3 டேஸில்
ஆமாம்
சரிங்களா? ஸோ ஐபி காப்பி கொடுத்தப்ப நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்களா?
ஆமாம், ஐபி காப்பி கொடுத்தோன்னே உடனே ஃபஸ்ட் செக் பண்ணி, பட் அவங்களே சொல்லியிருந்தாங்க ஒரு 24 ஹவர்ஸ் வந்து அப்டேட் ஆகும் அப்படின்னாங்க. 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து
எதில் செக் பண்ணீங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் போட்டு செக் பண்ணீங்க?
நான் வந்து எம்எம் வெப்சைட்டில் என்னோடய date of birth and passport number ரெண்டையும் போட்டு செக் பண்ணி பார்த்தேன்.
ஓகே சார், ஸோ போட்டதுன்னா தெளிவாக என்ன ஸ்டேட்டஸ் காட்டுச்சு?
ஸ்டார்டிங்கில் போட்டப்போ வந்து பெண்டிங்னு காட்டியிருந்தது. அப்புறம் உனக்கு அப்புறம் வேலிடு அந்த மாதிரி காட்டியிருந்தது.
Okay sir, okay. தென் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ் வந்த பிறகு உங்களுக்கு யார் சொன்னது, இன்ஃபார்ம் பண்ணது?
அப்புறம் ஆனவுடனே எனக்கு இங்கே ஏஜென்சிலேருந்து நான் ஒருத்தவங்களை தான் ஃபாலோ பண்ணிருக்கேன். அவங்க உடனே கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து டீட்டெயில் அனுப்பிச்சிட்டு உடனே கால் பண்ணி சொன்னாங்க.
Okay sir, okay okay sir, okay. இப்போ தென் நீங்கள் நம்ம BEST CONSULTANT agency உங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ நீங்கள் எங்களை எப்படி அப்ரோச் பண்ணீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஸோ நான் வந்து சிங்கப்பூருக்கு வந்து சோசியல் மீடியாவில் தான் ஜாப் வந்து தேடி இருந்தேன்.
எதில் சார் பார்த்தீங்க?
அப்போ வந்து யூடியூப் மூலியமாக தான் பெஸ்ட் கன்சல்டன்ட்டோட டீட்டெயில்ஸ் எனக்கு கிடச்சிது. அவங்களோட சேனலை வந்து விசிட் பண்ணி பார்த்தேன். ஸோ அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர்லேருந்து காண்டாக்ட் பண்ணி பார்த்தேன். அவங்களுக்கு அவங்க வந்து ஒரு குரூப்பில் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதில் இன்வைட் ஆகி ஜாயின் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மாதமாக அந்த குரூப்பை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து ரெகுலராக அவங்க சிங்கப்பூர், துபாய் மற்ற எல்லா கண்ட்ரிஸோட டிமாண்டுமே போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நான் வந்து டிப்ளமா ஹோல்டர், எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜாப் வந்தது. அவங்கக்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணி இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாமான்னு கேட்டேன். என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சென்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு ஓகே இது வந்து அப்ளை பண்ணலாங்க.
ஓகே சார், நீங்கள் நம்ம BEST CONSULTANT ஏஜென்சியை பற்றி உங்கள் ஃபீட்பேக்காக கேண்டிடேட்ஸ்க்கும் இனி ஒரு வியூவர்ஸ்க்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஸோ BEST CONSULTANT வந்து முதல்ல நம்புறதுக்கான முதல் விஷயமே இவங்க வந்து ரெஜிஸ்டர்டு ஏஜென்சி தான். ஸோ மற்ற 2-3 இதுக்கு முன்னாடி 2-3 ஏஜென்சியும் பார்த்துருக்கோம். பட் அவங்க வந்து அவ்வளோ ரெஜிஸ்டர்டாக இல்லை, எதுவுமே ஃபோன்லேயே தான் இது பண்ணுவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவங்களை அப்ரோச் பண்ணதுக்கப்புறம் ஆஃபீஸ் வர சொல்லியிருந்தாங்க. ஆஃபீஸ் போய் என்னுடைய டீட்டெயில்ஸ், என்னுடைய ஃபைல்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஐபி எல்லாம் அப்ளை பண்ணி இப்போ தான் வந்து வரேன். ஸோ அந்த 2 மந்த்ஸ் வந்து மோஸ்ட்லி ஃபோன்லேயே தான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஐபிஎல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே எனக்கு கிட்டத்தட்ட 3 நாள்லேயே இந்த பாஸ் கிடச்சது. எனக்கு ஒரு கிட்ட மிராக்கல் மாதிரி தான் இருக்குது. ஸோ BEST CONSULTANT பொறுத்த வரைக்கும் அவர் நம்பிக்கையானவங்க. ஸோ இது வந்து யார் வேணாலும் அப்ரோச் பண்ணி பண்ணலாம்.
ஓகே,
அதாவது பெஸ்ட் கன்சல்டன்ட்லேருந்து எனக்கு ஐபி காப்பி வந்து அப்ளை பண்ணி 12 மணி நேரத்துலேயே கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து ஒரு 3 நாள்லேயே எல்லாம் அப்ரூவ் ஆகி ஐபிஏவும் கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். Okay sir. So நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி ஸோ எங்கள் கூட இந்த ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலே உயர்த்தணுன்ட்டு BEST CONSULTANT team சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ உங்களோடு இல்லாமல் எல்லாரையும் ரெஃபர் பண்ண தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம் சார். ரெஃபர் பண்ணுவீங்களா சார்?
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேங்க.
ஸோ ஓகே சார், ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றிங்க.